வாஜாரா தள்ளு வாஜாரா.
டேய் நாடா ஒரு வாத்தியாரியே தள்ள சொல்ற, நான் தாண்டா உக்காந்துன்னு வரணும், நீ தாண்டா தள்ளணும்.
வாஜாரா இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு வாஜாரா. நீ எந்த ஸ்கூல்ல வேலை பார்த்து நீ எல்லாம் உன்னை வாஜார் வாஜார்ன்றாங்க.
டேய் நான் குஸ்தி வாத்தியாரா, அதனால தானே என்ன வாத்தியாருன்னு கூப்பிடுறாங்க.
வாஜாரா நீ குஸ்தி போட்டு நான் பார்த்தது இல்லையா?
டேய் நம்மளாம் thakali பரம்பரைடா. நான்லாம் காலத்துல இறங்கி வேம்புலி அவங்க அப்பனை அக்குள்ளே குத்தி உட்கார வைப்பேன் தெரியுமா உனக்கு?
வாஜாரா வேம்பலிக்கு அப்புறம் தான் நீ அடிச்ச. அவன் புள்ள நீ ஜாலியா சுத்திங்கிறான், அவனை நீ அடிக்கணும், நான் பார்க்கணும்.
அட மண் சட்டி மண்டியா, வேம்புலி கிட்ட நம்மளே கொத்து விட பாக்குறானா.
என்ன வாஜாரா யோசிக்கிற? அவனை அடிச்ச தூள் பண்ண மாட்டேன் நீ.
டேய் வேலு கபிலா, அந்த பொடி பையனை அடிக்கிறதுக்கு நானாடா போனா? அதுக்கு தானடா எருமாடு மாரி உங்களை வளர்த்து வச்சுக்கிறேன், நீங்க சாச்சிட மாட்டீங்க அவனா?
ஐயோ நம்ம பக்கம் திருப்புறானே. வாஜாரா வா போலாம், சீக்கிரம் வண்டி தள்ளு வாஜாரா.
இருடா உன்னை வேம்புலி கிட்ட கோத்து விட்டு உன்னை உதவங்க வைக்கிறேன்.
சாமியார, இந்த ஆட்டை எப்படியா இருந்தாலும் அந்த thakali பரம்பரை அடிச்சு நம்ம கட்டையும் பரம்பரை நிரூபிக்கிறோம். நான் வேம்புலி அமாவாசை போட்டுருமா?
பன்னெண்டு மணிக்கு மேல போடலாம் கட்ட, அப்பதான் ரேட்டு கம்மியா இருக்கும். இப்ப பிளாக்ல வாங்கினா ரேட் அதிகமா இருக்கும்.
ஏய் வேம்பலி அம்மாச, கட்டை பார்த்தா உனக்கு கழுத விட்ட மாதிரி இருக்குதா? கட்டை நினைச்சா நம்மளுக்கு பிளாக்லயே வாங்கி கொடுப்பான்டா.
ஆஹ் வாங்கி கெடுப்பேன் வாங்கி கெடுப்பேன். உங்களுக்கு குஸ்தி கூட்டுன்னு வந்தா ஓசுல குடிக்க பாக்குறீங்க. அவன் வந்துக்கிறானா பாரு வாத்தியாரு.
கட்ட இரு, ஸ்கூலுக்கு போய் பாத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் அந்த வாத்தியாரு இல்லடா, அந்த ரங்க வாத்தியாரு.
அந்த ஈத்தரியா? அது எங்க அவரு வந்துட்டான் பாரு, இத்து போன சைக்கிளை தள்ளின்னு.
வாடா ரங்கா.
வாஜாரா பூட்டு இருந்தா ஏத்துன்னு வா, பூட்டிடலாம், எவனா தள்ளி மூடுவான்.
டேய் கபிலா, இதே அவன்டா தள்ளின்னு போவான், நீயே காலங்கள்ல இருந்தா தள்ளின்னு வந்தா.
அதை விடு வாஜாரா. கட்டி பத்தியா வேம்புல என்ன ஜம்முன்னு உட்காந்துக்கிறான்.
என்ன ரங்கா மவுஸ் போயிடுச்சு பழுகுது, நீ தள்ளிக்கின்னு வர, கபில உக்காந்தின்னு வரான்.
கட்டா எங்க வாஜாருக்கு பைல்ஸ் ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க, அதை ஒன்றும் பிரிக்கல, அதனால தள்ளின்னு வராரு, நான் ஓட்டின்னு வரேன்.
டேய் வேலு, thakali பரம்பரையா அசிங்கம் பத்திரியா அவன் முன்னாடி?
அட விடு வாஜாரா, என்ன பெருசானா உனக்கு வா. என்ன கட்டா ஒரு சேர் தான் போட்டுக்கிறீங்க, வாஜாருக்கு சேரா?
ஹே உன் வாதி தரையில உட்கார சொல்லு.
நல்லா அசிங்கப்பட்டானுங்க thakali பரம்பரை.
இது யாரு அது குரங்கு முஞ்சாட்டு வந்து தொப்பி கிப்பி போட்டு கலாசிங்குது?
டேய் கபிலா ஏந்திரா போலாம்.
என்ன வாஜாரா டீ சாப்பிட்டு வந்துடலாமா?
நீ எதோ டீ சாப்பிட்டு வந்துடலாமா? தள்ளுறா, நீ அப்படிக்கா நில்லு, நான் தான் உட்காடுறேன் இங்க.
ஏன் வாஜாரா அது மாட்டு உட்காந்து ஏந்தி முடியுமா உன்னால?
கட்டையா thakali பரம்பரை அவனுங்களுக்குள்ளார கலாச்சிக்கிறானுங்க.
என்ன வாஜாரா கோயில் மாடு மாதிரி கம்முன்னு உட்காந்துங்கிறா, அவனுக்கு கலாய்க்கிறானுங்க, திருப்பி நீ கலாய்க்க தேவையில்ல.
என்ன கரெக்டா குஸ்தி போடலான்னு கூட்டணும் வந்துட்டு இப்ப கலாச்சி நிக்கிறீங்க?
என்ன ரங்கா ஜோக் காட்டுறியா? ஜோக்கு.
டேய் கட்டியா, நான் ஒன்னே ஜோக் காட்டல, நீ தான் கைய வச்சு நீ ஜோக் காட்டுற.
என்ன ரங்கா குஸ்திக்குன்னா ஆளு வேணாம், உன்கிட்ட ஆளுக்குதா? இரும்பு மேரிக்கிறான் பாரு வேம்புலி.
அவனே இருமினுக்கிறான், அவனை போய் இரும்பு மறிக்கிறான்றா. ஃபர்ஸ்ட் தர்ம ஹாஸ்பிட்டல் இட்டு போய் காட்டுறான் அவனை.
என்ன எங்க எங்க அப்பனை அடிச்சுட்டுன்னு டவுலத்தா சுத்திட்டு இருக்கிறியா? எங்க அப்பனுக்கு அப்ப டிபி நோய் பெட்ல இஸ்னு ஸ்டேஜுக்கு இழுத்துட்டு வந்து குமிரிட்டு வின் பண்ணிட்டீங்க. எனக்கெல்லாம் டிபி நோய் கிடையாது, வா சிங்கிள்ஸ் வச்சுக்கோ.
வேம்புலி அதையா நீ கவலைப்படுற? தேவர் ரங்கங்கிறாருல, இவர் வந்து மோதுவாரு.
நான் மோதுவனா?
வாத்தியார நான் போறேன் வாத்தியார.
கட்டையா பார்த்தல கபிலனா வேம்புலி அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டான் பார்த்தல.
ஐயா நான் எங்க சண்டைக்கு போறேன்னா டீ குடிச்சிட்டு வந்துடும் வாத்தியார, கிருகிருன்னு இருக்குது எனக்கு.
என்ன ரெண்டா கபில் வீட்டுக்கு டீ குடிக்க தான் வந்தியா, குஸ்திக்கு வரலையா?
டேய் என்ன ஆளாளுக்கு எங்க வாத்தியார பெல்லு பிடிச்சி பாக்குறீங்களா?
பல்ல பூச்சி பாக்குறது இது என்ன பங்களாதேஷ் மாடா இது?
என்னடா காட்டு பண்ணி மாதிரி உட்காந்துக்கிறாரு எங்க வாத்தியாரு, அவரு போய் நீங்க பங்களாதேஷ் மாடுன்றீங்க, என்ன கிண்டல் பண்றீங்களா?
டேய் கபிலா, அவனுங்க ஒன்னும் கிண்டல் பண்ணல, நீ தான் என்ன கிண்டல் பண்ணுகிற.
கட்டையா ரெண்டா பயந்துட்டாப்ல.
நான் ரங்கா பயந்துட்டீங்களா? மேட்ச் வச்சுக்கலாமா இல்ல அண்ணன் போஸ்ட்ல நாங்க தான் ஜெயிச்சு அறிவிப்பு வச்சுக்கலாமா சொல்லு.
வாத்தியாரா ஏதோ அண்ணன் போச்சுன்றாங்க வாத்தியாரா, அதை எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடு வாத்தியாரா, உன்னை கொடுத்தா நான் சுத்திங்கிறான்.
கபிலா உனக்கு இல்லாத போஸ்டிங்க வாங்கி கொடுத்துடலாம், முதல்ல வேம்புலி கூட சண்டை போடு.
வாத்தியாரா ஏஞ்சிரு வாத்தியாரா,
டேய் என்னடா அவனை அடிக்க சொன்ன, என்ன அடிக்கிற?
அந்த வேம்புலி அடிச்சு நான் தோக்குறேன் வாத்தியாரா.
ஹே கபிலா அண்ணா ஜோக் காட்டுறியா? வேம்புலி அடிச்சிருவ நீ.
ஏன் அடிக்க முடியாதா?
ஏய் கபிலா என்ன வேம்புலி அடிப்ப நீ?
வேம்புலி நான் உன்னையும் அடிப்பேன்டா, போஸ்டுக்கு கோசம் எவனையும் அடிப்பேன்டா.
எங்களை அடிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், வேம்புலி அடிக்கிறவங்க உனக்கு தைரியம் இருக்கலாம், அதுக்காகலாம் டான்சிங் ரோஸ் எல்லாம் அடிக்க முடியாது. என்ன கபிலா?
யாரா அவன் ரெக்கட் ட்ரெஸ் ஆடுறவனா? டேய் இவனை பார்த்தா ரெக்கட் ட்ரெஸ் ஆடுற மாதிரி இல்லடா, பைத்தி மாதிரி குதிக்கிறான். அமாசாரம் வந்துச்சு, அவனை பூச்சி கம்பத்துல கட்டுங்கடா.
ஏய் கபிலா, யார பார்த்து கம்பத்துல கட்ட சொல்ற? நான் யார் தெரியுமா? டான்சிங் ரோஸ்டா, டான்சிங் ரோஸ்.
ஓ பூ விற்கிறா நீ போய்துக்கு வா, வியாபாரம் ஆகும்.
என்ன கபிலா மேட்ச் போட்டுக்கலாமா டான்சிங் ரோஸ் கூட?
ஏய் மேட்ச்சு போறதுக்கு முன்னாடி அவனுக்கு சோத்த போடுற பாக்கத்துக்கு எலும்புங்களும் வாங்குறான்.
பார்க்கத்தான் எலும்பு தோலுமா இருப்பான், அவன் கால் வெத்திக்கு யாராலும் ஈடு கொடுக்க முடியாது.
ஓ குரல் வித்தி காட்டுறவனா? எங்க குரங்கிட்டல?
அதான் நீ இருக்கிறிய.
என்ன வாஜரா நீ அவனோட சேர்ந்து சிரிக்கிறா?
அவனுங்க கலாய்க்கும் போது நீயும் தான்டா சிரிச்சிருந்த, அதான்டா பழிக்கு பழி.
ஏய் என்ன பைத்தியக்காரன்ட்ட அந்த comedy பண்ணிக்கிறீங்க?
அவன் பாக்கிறதுக்கு மட்டும் பைத்தியக்காரன் இல்ல, அவன் பண்றதும் பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கும். போன மாசம் தான் கீழ்பாக்கத்துல இருந்து விட்டான்.
டேய் பைத்தியக்காரங்களை கெல்ல கொடுத்துட்டு எவன் மண்ணில் அடிச்சுட்டு போறான். முதல்ல கெல்ல வாங்குடா.
டேய் கபிலா நீ போட்டிக்கு ரெடின்னு சொல்லு, அப்பதான் கல்ல கீழே போடுவான், இல்லன்னா உன் மண்டையில தான் போடுவான்.
ஆ மண்டையில போடுவானா? நான் போட்டிக்கு ரெடி.
That's all. ஃபிக்ஸ்டா fix.
என்னதா பிக்ஸா? டேய் பிக்ஸுக்கு தான் நான் முதல்ல இட்டு போய் அவங்களை பாருங்கடா ஹாஸ்பிட்டல்ல.
கபிலா மேட்ச் ஃபிக்ஸ்னு சொன்னேன்டா. உனக்கும் டான்சிங் ரோஸுக்கும் இப்ப சண்டை.
ஏய் என்னடா குரங்கு மாதிரி எதிர கட்டி வச்சுட்டு போறான்டா.
ஏய் ரங்கா, ஏற்கனவே எங்க ஆளு குரங்கு கடிச்சிக்குது, இப்ப உங்களை கடிச்சிட்டு போலாம். ஸ்டேஜ்ல பாத்தலாம் வாங்கடா.
கபிலா, ரோஸ குரங்கு கடிச்சிக்குது, நீ களி வாங்கிடாத, அப்புறம் நீயும் குரங்காயிடுவ.
ஏய் என்னடா சொல்றா?
ஏற்கனவே மூஞ்சிலாம் பாக்குறது குரங்கு மாதிரி தான் இருக்குது, அப்புறமா மூய் குரங்காயிட போற.
ஏய் ஆடாம நில்றா, நரம்பு ஊசி போட்டியா இல்லையாடா? ஏய்
ரவுண்ட் ஒன்.
என்ன விட்டுட்டு நீங்க போய் தனியா ஒரு ரவுண்ட் போட்டு வந்துட்டீங்களா? அப்ப எனக்கு சரக்கு
சரக்கு அடிக்கிற ரவுண்ட் இல்லடா, ஆள் அடிக்கிற ரவுண்டு. முதல்ல போய் அவன் அட்ரா.
டேய் என்னடா வா நாய்க்கு அடிக்கிற மாதிரி அடிச்சுன்னு இப்படி இப்படி ஆடினுங்கிறான்.
நாற்பத்தெட்டு நாள் இன்னும் முடியல, இன்னும் ரெண்டு நாள் பேலன்ஸா இருக்கு. அது வரைக்கும் மனுஷன் தான், குரங்கா மாற மாட்டான்.
கபிலா விட்றாத, thakali பரம்பரைன்னு நம்ம நிரூபிக்கணும். அந்த குரங்கை அடிச்சு காலி பண்று.
ரோஸு, கட்டையும் பரமன்றது உன் கையை பார்த்தா தெரியும். நீ குத்துற குத்த அவன் காணாம போனோம். ஒரே பஞ்சு தான்.
கபிலா ஆள் ரொம்ப வீக்காக்குறான், முச்சு விட்டுரு.
வாத்தியாரே எப்படியாவது அந்த போஸ்டிங் வாங்கி கொடுத்துரு வாத்தியாரே.
கபிலா அதெல்லாம் கண்டிப்பா வாங்கி கொடுத்துட்றேன், மேட்ச் முடிச்சு விடு.
இப்போ நான் பார்த்துறேன் வாத்தியாரே, அந்த ரோஸ் இப்போ நான் முடிச்சிடுறேன்.
Round two.
டேய் என்னடா சண்டை போட சொன்னா கபுல் டான்ஸ் ஆடிங்கிறீங்க?
ஏய்
டேய் பெல்லு வளர்த்துக்கலடா, ஒரே நாத்து அடிக்குது.
ஏய் சண்டை போட்டுங்கடா.
சண்டை தானே போட்டுக்கிறோம்.
ரோஷே, டேய் ரோஷே, இன்னும் ஒரு ரவுண்டு மட்டும். கட்டா, நம்ம ஆள் போயிட்டான் கட்டா.
அப்ப நம்ம தோத்துட்டுமா?
That's all. Kapila ஜெயிச்சிட்டான், thakali பரம்பரை வின்னு.
கட்டையா பாடி என்ன பண்றது?
தூக்கி குப்பையில போட்டு வாடா, நாய் ஈத்து மாட்டோம். இவனை வேற அங்க பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வர்றீங்க. இவன் வந்தா எல்லாத்தையும் மலைக்கிடுவான். நம்ம பரம்பரைக்கே கேவலம் ஆயிடுச்சுடா. வாடா.
வாத்தியாரே போஸ்டிங்க
அதை பத்துங்க நம்பர், அவன் கூட போய் பத்துக்கா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடலாம் போயா.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பண்ணுங்க.